காவிரியில் நீர்வரத்து அதிகரித்த காரணத்தால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் இரண்டு நாட்களில் ஆறு அடி உயர்ந்திருக்கிறது. ஜூலை முதல் வாரத்திலிருந்து கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை பெய்து வருகிறது. கடந்த சில நாட்களாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான குடகு, மாண்டியா, ஹாசன் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இன்றைய தினம் நீர்வரத்து இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது கன அடியாக இருக்கிறது. குடிநீர் தேவைக்காக அணையிலிருந்து ஆயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஆறு அடி உயர்ந்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் ஐம்பது அடியாக இருந்தது. அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.